ஏழை எளிய மக்கள் பயன்பெற 100 நாள் வேலை திட்டத்தின் மூலம் ஏழைகளின் வாழ்க்கையில் ஒளிவிளக்காய் ஏற்றிய அன்னை சோனியா காந்தி நீண்ட ஆயுள்களுடன் வாழ வேண்டும். கிருஷ்ணகிரியில் 100 நாள் வேலையில் ஈடுபட்டு வரும் பெண்கள் உருக்கமான பேட்டி. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் அன்னை சோனியா காந்தியின் பிறந்த நாளினை கிராமங்கள் தோறும் சிறப்பான முறையில் கொண்டாட வேண்டும் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட காட்டிநாயனப்பள்ளி கிராமத்தில் வட்டார காங்கிரஸ் கட்சி சார்பில் அன்னை சோனியா காந்தியின் 78வது பிறந்த நாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பாண்டுரங்கன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பழைப்பாளராக காங்கிரஸ் கட்சியின் கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் பி.சி. சேகர், முன்னாள் மாவட்ட தலைவர் ராஜகுமாரவேல், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் உறுப்பினர் துரை என்கின்ற துரைசாமி, காங்கிரஸ் கட்சியின் SCST பிரிவு முன்னாள் மாநில அமைப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, கலைப்பிரிவு மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி, வர்த்தக அணி காங்கிரஸ் மாவட்ட தலைவர் முபாரக் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னை இந்திரா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ்ப்பணி புரிந்து வரும் பெண்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அப்போது போதிய பெண்கள் போதிய வேலை வாய்ப்புகள் இன்றி வறுமையில் வாடி போது 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் எங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கி ஊதியமும் வழங்கப்பட்டது. இந்த ஊதியத்தின் மூலம் வறுமையை விரட்டியதோடு நாங்களும் சொந்த காலில் நிற்க இந்த வேலை வாய்ப்பு மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது. இந்த வேலையின் மூலம் குழந்தைகளை படிக்க வைப்பதோடு தாங்களின் தேவைக்கும் மிகவும் பாதுகாப்பாக இந்த 100 நாள் வேலை உறுதியாக உள்ளது. இந்த வேலைக்கு வேலை வழங்கி அழகு பார்த்து வரும் அன்னை சோனியா காந்தி எங்களை போன்ற ஏழை எளிய மக்களின் வாழ்வில் ஒளி விளக்காகவும் அன்னை பூரணியாகவும் வாழ்ந்து வரும் அன்னை சோனியா காந்தி நீண்ட காலம் நலமுடன் வாழ வேண்டும் என உருக்கத்துடன் தெரிவித்தனர். அப்போது முன்னாள் வட்டார தலைவர் பன்னீர்செல்வம், சேவதள மாவட்ட தலைவர் தேவராஜ், நகர துணைத் தலைவர் இருதயம் ராகுல், பேரவை குட்டி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கண்ணன், ஏழுமலை சக்கரவர்த்தி, ஆட்டோ சொக்கலிங்கம், திம்மராஜ், செல்வம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் வயசானவங்க, வயசாக்கிறவங்க, ஏதோ அது தொட்டு நாங்கள் 10 ரூபாய் அந்த வேலை செஞ்சு நாங்கள் பொழைக்கிறோம். ஏதோ ஒரு சங்கம் கட்டிக்கிறோம், ஒரு கடன் கட்டிக்கிறோம். ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாத போனால் ஒரு ஊசி போடுறதுக்கு அந்த காசு தான் எங்களுக்கு உதவி ஆகுது. பிள்ளை குட்டி காப்பாற்றுறதுக்கு தான் அந்த காசு தான் எங்களுக்கு உதவி ஆகுது சாமி. இந்த 15 வருஷமாக நாங்கள் கஷ்டப்பட்டு அந்த ஏரி வேலை செஞ்சு ஏதோ நாங்கள் பொழைக்கிறோம். அந்த வேலை இல்லாத போனால் எங்களுக்கு எந்த வேலையுமே இல்லை.
சோனியா காந்தி அம்மா, சோனியா காந்தி அம்மா அது உதவி செய்கிறா, நல்லா இருக்கணும் அந்த அம்மா.
சொல்றது கூட என்ன?
சோனியா காந்தி அம்மா இந்த 15 வருஷம் நாங்கள் வேலை செய்கிறோங்க. சோனியா காந்தி அம்மா வந்தால் அப்போ வந்து கொஞ்சம் நாங்கள் சங்கம் சீட்டு கட்டுறோங்க. எங்கள் இதெல்லாம் கொஞ்சம் தீர்வாக்குது சாமி. அந்த அம்மா இன்னும் 100 வருஷம் நல்லா இருக்கணும்.
சோனியா காந்தி அம்மா வந்த பின்னால் நாங்கள் பார் கால் வலி கை வலி இருந்தால் கூட எங்களை உக்காத்தி வச்சுன்னு அந்த காசை கொடுக்குறாங்க. என்ன அந்த அம்மா வந்து பின்னால், அதுக்கு பின்னால் இப்போ அந்த அம்மாளுக்கு தான் நாங்கள் எல்லா சப்பிலிக்கும் நாங்கள் செய்கிறோம். எங்கள் பொம்பளைங்க கூட்டம் பூரா அவங்களுக்கு தான். அந்த அம்மா வந்து பின்னால் தான் எங்களுக்கு நிம்மதி.
சரிங்க சாமி.